ஆளுங்களோட மைக்கு ஜாஸ்தியாக இருப்பா. வண்டர்ஃபுல் மூவி பாலாவோட வண்டர்ஃபுல் மூவி. நீ வா நீ வா
எங்க வந்து எங்க வந்து கமெண்ட் போடுறதுக்கு கமெண்ட் போடுறதுக்கு.
சொல்லு.
Super, wonderful movie.
ஆ சொல்லுங்க. ஆ வா பாலா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. கொஞ்சம் சென்டிமெண்டல் மூவி. நான் கொஞ்சம் ஃபன் லவ்விங் பர்சன், நான் படம் அவ்வளோ பார்க்க மாட்டேன். பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. பாலாவோட performance excellent. All the best to the entire team. Pugal நீ சொல்கிறா.
எல்லாருக்கும் வணக்கம். சூப்பர். பாலா வந்து நிறையா கவுண்டர்ஸு டக்கு டக்குன்னு நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். பாலா வந்து இன்னொரு பரிமாணத்தில் அவ்வளோ அழகாக அந்த கேரக்டரை வந்து கேரி பண்ணியிருக்காரு. சூப்பராக பண்ணியிருக்காரு. என்னடா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நல்லா காமெடியாகவும், செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு எமோஷ்னலு, அவர் ஆக்டிங் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. அதான் ஜாலியாக எல்லா இடத்துலையுமே எல்லாரையும் சிரிக்க வைக்கிறதுக்காக ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ட்ராமா அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாருமே ஒரு படம் பார்த்துட்டு வெளில வரவங்க எல்லாருமே கண் கலங்கி அவ்வளோ இதாக வருவாங்க. ஸோ வந்து பாலாவோட நல்ல மனசு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். எல்லாமே படத்தில் நடித்த அத்தனை பேருமே இதில் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. கூட நடித்தவங்க அவங்க மதன் ஆகட்டும், எல்லாருமே அவரோட கவுண்டர்ஸு அங்கங்கே எல்லா இடத்துலையுமே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. சூப்பர். இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடையணும். gandhi kannadi பாலாக்கு நாங்கள் இருப்போம் பின்னாடின்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
Gandhi Kannadi அஹ், அஹ், பாலாவோட டெபியூ, பாலாவோட முதல் படம். ரொம்ப நல்ல படம், அஹ், ரொம்ப நல்ல படம், ரொம்ப நல்ல விஷயத்தை பேசியிருக்க படம். அண்ட் இதுல பாலாஜி சக்திவேல் சார் அண்ட் அர்ச்சனா மேமோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அப்படி இருந்தது. அஹ் மொத்த படத்துல அவங்க ரெண்டு பேரோட காதலும் பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருந்தது. அண்ட் பாலாவை வந்து ஹீரோவா ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அஹ் ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஓவராலா படம் வந்து ரொம்ப நல்ல படம். ஸோ எல்லாரும் தேட்டர்ல போய் பாருங்க. அவங்க எல்லாரையுமே ரொம்ப கம்ப்ளீட்டா அவங்களை என்டர்டெயின் பண்ணும். ஸோ ரொம்ப அருமையான ஒரு ஒரு விஷயத்தை வந்து இந்த படம் டீல் பண்ணுது. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோட போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. And all the very best to Gandhi Kannadi team and படத்தோட டைரக்டருக்கு என்னோட வாழ்த்துக்கள். So thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வாய்ஸ் ராசையா. ஆஹ் இந்த படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போட வந்தேன் நான். ஏனென்றால் இந்த படம் வந்து இது என்னுடைய படம் ரிலீஸ் பண்ண மாதிரி ஆஹ் சரியான சந்தோஷமா இருந்தது. ஏன்னு சொன்னால் உங்களில் ஒரு ஆள் ஹீரோவாக இருக்கிறார் பாலாண்ணா. ஸோ பாலாண்ணா ஜெயிக்கிறது ஆஹ் எல்லாரும் ஜெயிக்கிற மாதிரி. அதை தாண்டி படத்துக்குள்ள வந்து பார்த்தா படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி காமெடியாக ஃபன்னாக போனாலும் செகண்ட் ஹாஃபில் வந்து இந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக அந்த லவ், காதல்ன்ற வேல்யூ, இப்போ இருக்கிற லவ்வுக்கும் அப்போ இருக்கிற லவ்வுக்குமே சரி டிஃப்ரெண்ட் இருக்கிறது என்று சொல்கிறத ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதோட எப்படின்னா இப்படி ஒரு காதல் நாங்கள் பண்ணணும், இப்படி ஒரு காதல் செய்யணும்ன்றதை தூண்டுற மாதிரி இருந்தது. ஸோ அவ்வளோ சென்டிமெண்ட்லாம் கனெக்டாக இருந்தது. அஹ் அதை தாண்டி படம் வெற்றி என்று தான் நான் நினைக்கிறேன். ஸோ வெற்றி தான். ஸோ எல்லாரும் குடும்பம் வந்து பாருங்கோ. ஒரு எப்படி சொல்றது, இது ஒரு ஒரு காதல்ன்ற ஒரு சின்ன குட்டி காவியம் என்று கூட சொல்லலாம். ஸோ மறக்காம எல்லாரும் வந்து பாருங்கோ. நன்றி.
பேசுறவா? சரி, ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் gandhi kannadi திரைப்படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் பாலா கிட்ட இருந்து வந்து நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து ஒரு ஜாலியான ஒரு ஃபன்னான படமாக எல்லாரும் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்தேன். பட் ஆனால் இந்த படம் வந்து ஒரு பாலா வந்து ஒரு காமெடியனாக பார்த்ததை தாண்டி ஒரு ஆக்டரா, ஒரு கதையின் நாயகனா அவரை வந்து ரொம்ப சூப்பராக காட்டியிருந்தாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கும் செகண்ட் ஹாஃப்க்கும் டோட்டலாக வந்து வேற ஒரு வேற ஒரு கலரே இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன்னாக ஒரு கதையை நோக்கி போச்சு. செகண்ட் ஹாஃப் டோட்டலாக ரொம்ப எமோஷனலாக லாஸ்ட்டாக படம் முடிஞ்சு வெளியில் வரும்போது எல்லாருமே ரொம்ப எமோட் ஆகி வந்தோம். அண்ட் எல்லா கேட்டகரி ஆஃப் ஆடியன்ஸையுமே இது வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். குழந்தைங்க பார்க்கலாம், பெரியவங்க எல்லாருக்குமே. ஏன்னா எல்லாருமே இந்த காலத்தில் வந்து காசுக்காக தான் எதுக்காகவோ ஓடிக்கிட்டே இருக்கோம், காசு சம்பாதிக்கணும்னு தான் ஓடுறோம். ஸோ அந்த டைம்ல நம்ம கூட இருக்கிறவங்களையோ உறவுகளையோ நட்புகளெல்லாம் மறந்துட்டு அவங்களெல்லாம் அட்ரஸ் பண்ணாமல் அவங்களெல்லாம் கவனிக்காம ஒரு பணத்துக்கு பின்னாடி ஒரு தேடுதல் வேட்டையில் போயிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு புரிய வைக்கிற மாதிரி இருக்கும். செகண்ட் ஹாஃப் படம் முடிஞ்சு வரும்போது எல்லாருக்குமே அந்த ஃபீலிங் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் பாலாவும் வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பாலாஜி சக்திவேல் சார் ஆகட்டும், அமுதவாணன் மதன் அண்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர் எல்லாருமே அவங்களோட வேலையை சூப்பராக பார்த்துருக்காங்க. ஸோ நான் வந்து ரெண்டரை மணி நேரம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். ஸோ மக்களை நீங்களும் பாருங்க, gandhi kannadi ரிலீஸ் ஆயிருக்கு உங்களோட தேட்டர்களில். முடிஞ்ச வரைக்கும் தேட்டரில் போய் பாருங்க. உங்களால் எவ்வளவு சப்போர்ட் கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. பாலாவுடைய நண்பராக ஒரு ஃபேனாக வந்து எல்லாருமே ஒரு வாட்டி படத்தை பாருங்க தேட்டரில். Thank you, thanks.
இப்ப இருக்க வாழ்க்கையை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டம், கேவலமா இருக்கு. அன்பு, பாசம், ஒரு பொண்டாட்டி, ஒரு புருஷன் இப்படிதான் வாழணும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இன்னைக்கு நாட்டுல நகர நடக்கிறதெல்லாம் காதுல கேட்டும்போது கூசுது. இப்படி ஒரு வாழ்க்கை, இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பாருங்களேன், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஹஸ்பண்ட் உறவு என்ன, ஹஸ்பண்ட் அண்ட் பொண்டாட்டி புருஷன் உறவுங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் இந்த படம் மூலியமா, gandhi kannadi மூலியமா பாலா பிரமாதமா பண்ணிருக்காரு, அவ்வளவு எக்ஸ்ட்ரானரியா பண்ணிருக்காரு. What a down. அதாவது ஹீரோவா ஹீரோவா காட்டாம இந்த ஓப்பனிங் படத்துல எவ்வளவு பெஸ்டா ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டரா கொண்டு போயிருக்காங்க. ரொம்ப டைரக்டர் அல்டிமேட்டா பண்ணிருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி ஒரு படங்கள் பார்க்கணும். சீரியஸா சொல்றேன், இதை படமா நான் பார்க்கல, ஒரு பாடமா, மக்களுக்கு ஒரு பாடமா தான் பார்த்திருக்கேன். எவ்வளவு உணர்வு பூர்வமா இருக்கு, எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிற உறவுங்கிறது எவ்வளவு ஒரு அழகான உறவு. அந்த உறவை இன்னைக்கு கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து தயவு செய்து இது மாதிரி படங்கள் திருப்பி மாறணும். எனக்கு அப்படியே இது உண்மையாயிடக்கூடாதா, சத்தியமா நினைச்சேன், உண்மையாயிடக்கூடாதா? என்ன மாதிரி உறவு, ஒரு ஹஸ்பண்ட் உறவு என்ன, அவனோட எதிர்பார்ப்பு, அவனோட எதிர்பார்ப்பு, இவங்களோட தேவை, இவங்களோட தேவை, அதை ஃபுல்ஃபில் பண்றது தானே வாழ்க்கை. சும்மா பண்றதெல்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கலாம் ஆர்டிபிஷியல் வாழ்க்கை. அதனாலதான் இவ்வளவு விவா விவாகரத்து நடக்கிறதே இதனாலதான். நீங்க உன் பொண்டாட்டியே உண்மையா இருக்க, உன் பொண்டாட்டிக்கு ஹஸ்பண்டுக்கு நீங்க உண்மையா இருங்களேன், அவ்வளவு அழகா இருக்கு இந்த படம். உண்மையிலேயே நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இது அப்படியே உண்மையாயிடக்கூடாதா அப்படின்னு தான் நினைக்கிறேன். பாலாவோட ஓப்பனிங் படம் டைரக்டர் கலக்கியிருக்காரு. எனக்கு இதுல ஒரு சந்தோஷம் என்னன்னா, நான் பிறந்தது ராயபுரம், பாதி படம் ராயபுரம் எடுத்திருக்காரு, கிளைமேக்ஸ் வந்து பெசநகர்ல முடிச்சிருக்காரு. ஏதோ ஒரு எனக்கே ஒரு உணர்வு மாதிரி இருக்கு. உண்மையிலே I feel very happy.
இது இது படம் இல்லைங்க, சத்தியமா இது ஒரு பாடங்க, மக்களுக்கு ஒரு பாடங்க. இதனால எத்தனையோ கோடி பேர் பார்க்க போறாங்க இந்த படத்தினால. இதுல ஒரு ஐநூறு பேர், ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், இருபதாயிரம் பேர், ஒரு பல லட்சம் பேர் கண்டிப்பா திருந்துவாங்கிறது என்னோட நம்பிக்கை. இது நடக்கணும். பாலா மனசளவுல அவர் பெரிய ஆளு. அந்த மனசுதான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய படத்தை, ஒரு எப்படியேப்பட்ட பெரிய பெரிய பேர் காசு வச்சிருப்பாங்க, ஒரு ஓப்பனிங்ல ஒரு படம் எடுப்பாங்க, அது படமா தான் இருக்கும். ஆனா இது ஒரு பாடமா இருக்குதுன்னா அது பாலாவோட மனசுதான். இந்த டைரக்டர்ஸ் கிரேட் டைரக்டர், இந்த டீம் எஸ்பெஷலி இந்த ப்ரொடியூசர் நம்பி, அந்த டைரக்டர் நம்பி போட்டிருக்கிறது கண்டிப்பா வீண் போகல. இது சீரியஸா சொல்ற திருப்பி, இது படம் இல்ல, மற்றவங்களுக்கு பாடம். உண்மையை உணர்ந்தவங்க, பாசத்தை உணர்ந்தவங்க கண்டிப்பா உணர்வீங்க இந்த படம். இந்த படம் வேற லெவல்ல சக்சஸ் ஆயிட்டு இந்த டைரக்டர் ஒரு பெரிய பொசிஷன் போகணும், இந்த ப்ரொடியூசர் இது கஷ்டப்பட்ட உழைச்ச டீம் எல்லாருக்கும் இதை நன்றி சொல்றேன். ஸோ பாலா அவர் மனசு மாதிரியே இந்த படம் சூப்பரா வந்திருக்கு. இதோட நிறுத்த மாட்டாரு, பெரிய லெவல்ல அந்த பாலா போகணும். என்னோட வாழ்த்துக்கள். I feel very happy. நான் கண்டிப்பா சொல்றேன், இது படம் வெல்ல பாடம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இப்போதான் gandhi kannadi படம் பார்த்துட்டு வரோம். ரொம்ப சூப்பரான ஒரு படம்.
ஆமாம்.
பாலா வந்து இந்த மாதிரி நிறைய டிவி ஷோஸில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக பார்த்த பாலாவை இன்னைக்கு எமோஷ்னலாக பார்க்குறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஹீரோவாக வந்து எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில் பாலா வந்து ஹைலைட்டாக இருந்தான். இந்த படம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. நடித்த எல்லாருமே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. பாலாஜி சக்திவேல் சார், ஆமாம், அப்புறம் கூட வந்த மதன் அவரும் வந்து சூப்பராக அவரோட காமெடி எல்லாமே எல்லாமே ரசித்து சிரித்தோம்.
ஆ அந்த அண்ணா கூட நல்லா பண்ணாங்க. அவங்க ஃப்ரெண்டு மதுரைண்ணா சூப்பராக பண்ணாங்க.
அதே மாதிரியே வந்து ஹீரோயின் நல்லா பண்ணியிருந்தாங்க. மியூசிக் டைரக்டர் அவர் நல்லா பண்ணியிருக்காரு. எஸ்பெஷலி வந்து டேரக்டர் அவர் வந்து ஏன்னா வந்து ஒரு காமெடியனை வந்து ஒரு ஹீரோவாக வந்து கையாளுறது வந்து கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம். பட் ஆனால் டேரக்டர் வந்து அவ்வளோ அழகாக வந்து பாலாக்கு என்ன வரும், பாலாக்கு என்னெல்லாம் பண்ணலாம், மக்கள்கிட்ட எப்படி போய் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. ஸோ டேரக்டர் வந்து உண்மையாக ஒரு பெரிய பாராட்டுகள். பாலா ஹீரோ ஆகும்போது எங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை வருது, ஒரு காமெடியன் ஹீரோ ஆகுறாங்க, அவங்க கரெக்டாக பண்ணால் வர முடியும் அப்படின்றது. அவருக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக பாலா இருக்காரு. அது நிஜ வாழ்க்கையிலும் சரி, இப்போ சினிமாலையும் சரி. All the very best Bala. நீ இன்னைக்கு மாதிரி என்றைக்குமே சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். இன்னும் நிறைய நிறைய படங்கள் பண்ணணும். நாங்கள் அதை வந்து பார்க்கணும். Thank you.
ரொம்ப நன்றி.
நீ சொல்லு பாலாண்ணா பற்றி.
அண்ணா வந்து நான் விஜய் டி டிவிலலாம் பார்த்துருக்கேன். அண்ணன் நிறைய சூப்பராக பண்ணுவாங்க. ஆனால் இப்போது ஃபஸ்ட்டு வாட்டி அண்ணா வந்து ஹீரோ பார்க்குறேன். இல்லை, அண்ணன் சூப்பராக பண்ணிட்டாரு. அண்ணன் வந்து அண்ணன்கிட்ட எதிர்பார்த்து வந்தேன், நான் சூப்பராக பண்ணிட்டாங்க.
சூப்பராக இவன்லாம் வந்து அழுதுகிட்டே இருந்தான்.
ஆமாம்,
சூப்பராக இருந்தது, எமோஷனாக இருந்தது. எல்லாரும் ஃபேமிலியோட போய் பார்த்து எல்லாரும் பாலாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Enjoy பண்ணுங்க.
ஓகேண்ணா. அறிமுக நாயகன் பாலா இந்த படத்தில் அவரோட ரோல் அழகாக நடிச்சிருக்காரு. ஆஹ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. பாலாஜி சக்திவேல் சார், அர்ச்சனா மேமு, அமுதவாணன், சரத் ரவி, மதன், நிறைய கேரக்டர் ஒவ்வொருத்தரும் நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம வயசானவங்களாம் வந்து அசால்ட்டாக விட்டுருவோம். அவங்களுக்குள்ள இருக்கிற காதலை வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. ஒரு முதியோர்களோட கணவன் மனைவி, வயசான கணவன் மனைவியோட காதல் எப்படி இருக்கும், அவங்க லைஃப் எப்படி இருக்குன்றது வந்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். ஒரு ஃபீல் குட் மூவி.
இப்போ தான் வந்து ப்ரீமியர் பார்த்துட்டு வந்தோம் gandhi kannadi. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா வந்து பாலா அவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சூப்பரான ஒரு படத்தில் ஹீரோவாக வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு அப்படின்றதே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். நான் அதான் அதான் பேசிட்டு இருக்கும்போது கூட சொல்லிட்டு இருந்தோம், இந்த மாதிரி வந்து பாலாக்கு வந்து ஒரு நல்லது நடக்கலைன்னா வேற யாருக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் படம் ரொம்ப அருமையா இருக்கு. ஆக்சுவலாக வந்து பாலா அவர் வந்து எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு நல்லது நடக்கணும் அப்படின்றது அந்த ஒரு ரீசன் அந்த ஒரு ரீசன்னால மட்டும் இந்த சக்சஸ் வந்து கண்டிப்பா அமைய போறது இல்லை. அவர் ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு டேலண்ட், அவர் ஒரு சூப்பரான என்டர்டெய்னர், ஒரு அமேசிங்கான ஒரு பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு இந்த படத்துலயும் வந்து காமிச்சிருக்காரு. ஸோ அதனாலையும் கண்டிப்பா இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். அண்ட் ஆல்சோ ரொம்ப எமோஷ்னலான ஒரு படம், எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு படமா நிச்சயமா இருக்கும். ஸோ எல்லாரும் இப்போ நிறைய படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ தியேட்டர்ல எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்த்து இந்த படத்தை வந்து சக்சஸ் பண்ணீங்கன்னா வந்து will be very very happy on behalf of Bala.
அந்த படம் வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஒரு சிம்பிளான ஒரு சின்ன நோட் தான், பட் வந்து த்ரூ அவுட் அந்த எமோஷன்ஸாக இருக்கட்டும், ஃபன்னாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ பாலா வந்து எப்படி இன் அண்ட் அவுட் ரொம்ப அழகாக இருக்காரோ அதே மாதிரி அவர் படமும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.
And கண்டிப்பா வந்து டிரெக்டர் சாருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிரெடிட்ஸ் அண்ட் மியூசிக்கும் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. நடிச்ச எல்லாருமே செம்ம காஸ்டிங் சூப்பரா நடிச்சிருக்காங்க. கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து தியேட்டர்ல வந்து பாருங்க. தியேட்டர்ல பார்த்து இந்த படத்தை வந்து சக்சஸ் பண்ணுங்க. Thank you so much. Thanks.
Yeah, thank you.
தம்பி பாலா நடிச்சிருக்கக்கூடிய இந்த gandhi kannadi படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அது காதல், அப்புறம் சென்டிமெண்ட்டு, அப்புறம் நகைச்சுவை எல்லாமே கலந்துருக்கு. ஒரு ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய படம். ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு இந்த படம். இந்த படத்தோட இயக்குனர் செரிப் சார், அவருக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் பாலாஜி சக்திவேல் சார், அர்ச்சனா மேடம் வேற லெவல் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒட்டுமொத்த டீமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய படம். வாழ்த்துக்கள் Bala, all the best. Thank you.
Hi எல்லாருக்கும் வணக்கம். gandhi kannadi ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு க்யூட் எமோஷனல் உள்ள படம். பாலா சூப்பராக பண்ணியிருக்கான். ஸோ பாலாவோட டெபியூ படம், வெரி வெரி ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாலா ஸ்க்ரீனில் பார்த்தது. அண்ட் பாலாவோட ரொம்ப வருஷம் ட்ராவல் இருக்கிறதுனால Review படம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல், சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அண்ட் வெரி வெரி க்யூட்டான கதை. அண்ட் படத்தில் நடிச்ச எல்லாருமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. And my best wishes to entire production team, director, music director எல்லாத்துக்குமே என்னோட பெஸ்ட் விஷஸ். அண்ட் பாலா நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு எல்லாமே நல்லது பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எல்லாருமே பார்த்து அவங்க சப்போர்ட் பண்ணி இது ஒரு நல்ல படமாக கொண்டு போகணுங்கிற ரொம்ப ஆசை. ஸோ எல்லாரும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
தம்பி பாலாவோட படம் ஆக்சுவலாக வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்திருந்தோம். பட் இது வந்து ரொம்ப அழகான ஒரு படம். முடிச்சு நம்ம என்ன எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு இருக்குது. பொதுவாக என்டர்டெயின்மெண்ட் மீடியாவே வந்து இப்போ வந்து சில படங்கள்லாம் முடிஞ்சு போகிறப்போ ஜாலியாக போயிடுறோம் இல்லையா? ஆனால் இது வந்து பயங்கரமான ஒரு டேக் அவே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். படம் ஃபுல்லாகவே ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் முடிக்கும் பொழுது பயங்கரமாக நெஞ்ச தொட்டுட்டாங்க. கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ பாலா சொன்ன மாதிரி தான், பிரபஞ்சம் வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு காரணமாக தான் கொடுக்கும் அப்படின்ட்டு பாலாவை நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாம் திருப்பி வந்து பாலாக்கு செய்ய வேண்டிய time. All the best Bala, we are always with you.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ தான் gandhi kannadi படம் வந்து பார்த்து ரொம்ப எமோஷ்னலாகி வெளியே வந்திருக்கேன். ஏன்னா வந்து ஒரு ரியல் லைஃப் ஹீரோ ஒரு ஆன் ஸ்க்ரீனில் வந்து ஹீரோவாக நடித்த இந்த படத்தை வந்து பார்க்கும்போது ரொம்ப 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 ஸ்பெஷலாக இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ஒரு ஃபேமிலி பேக்கேஜாக கம்ப்ளீட் ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் பேக்கேஜாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கதை. ஸோ அருமையான ஒரு லைன். ஸோ ஒரு லவ்வோட ஒரு கம்ப்ளீட் மீனிங் என்னன்றதை அண்ட் அதை தாண்டி ஒரு ஒரு பணமாக இருக்கட்டும், ஒரு லவ்வாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து மனுஷங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அவங்கள வந்து அதை ஃபீல் பண்ணணும் அப்படின்றத இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக சூப்பரான ஒரு ஸ்டோரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தம்பி பாலா வந்து ஒரு கம்ப்ளீட் என்டர்டைனராக சூப்பராக பண்ணியிருக்காரு. அண்ட் பாலா சக்திவேல் சார் எல்லாருமே இதில் பண்ண எல்லா கேரக்டர்ஸுமே அந்த கேரக்டர் அப்படியே வாழ்ந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எமோஷனல். லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லாம் கண்ணீர் விட்டு அழுதுட்டேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப எமோஷனலாக ஃபினிஷிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப டச்சிங்காக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். ஸோ தம்பி பாலாக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா பாலா வந்து எப்பவுமே ஒரு ஒரு விஷயம் எடுத்தா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து போடுற ஆள் கிடையாது. ஸோ பாலா வந்து ஒரு two hundred percent two hundred percent கிட்ட போடுற ஆள், எந்த ஒரு ஒரு எஃபோர்ட் வந்து போட்டாலுமே சரி. ஸோ அது இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப சூப்பராக சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஸோ பாலா அவருக்கும் சரி, and whole team and director Sherif sir ரொம்ப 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 சூப்பரான ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக மக்கள் தேட்டரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் எந்த அளவுக்கு இந்த கண்டென்ட் வந்து இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ ஹோல் க்ரூக்கு ஒரு பெஸ்ட் விஷஸ். கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து உங்கள் சரத். இப்போ வந்து இன்னைக்கு வந்து gandhi kannadi அப்படின்ற ஒரு சூப்பரான மூவிக்கு வந்து நான் வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா என் தம்பி வந்து பாலா பண்ணியிருக்காரு. பாலா வந்து நம்ம எப்பவுமே வந்து என்ன அதிகமாக கலாய்ச்சி தான் நான் பார்த்துருக்கேன். பாலா வந்து இப்படி டே என்னடா நீ இப்படி ஒரு ஆக்டிங் இந்த மாதிரி ஒரு எமோஷனல் வந்து கொடுப்பியாடா அப்படின்னு வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் அவன் கலாய்ச்சி நான் நான் ரெண்டும் பேசும்போது அதிகமாக சிரிச்சுக்கிட்டது தான் அதிகம். இன்னைக்கு வந்து என்னை வந்து அள வச்சிட்டான் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் அவனுக்காக வந்து அவனுக்காக இல்லை, அந்த படத்துல அவன் நடித்த அந்த நடிப்பு அந்த எமோஷனலை வந்து என்னை அள வச்சது. என்ன மட்டும் இல்லை, இவனும் வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. ரொம்ப சூப்பராக இருந்தது gandhi kannadi. ஃபேமிலியாக எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய படம். இந்த காந்தி கண்ணாடியில் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி, கண்ணம்மா, கதிர், கீதா, இவங்க நாலு பேருமே வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப அருமையாக வந்து நடிச்சிருந்தாங்க. அதாவது நான் நான் சொன்னது எல்லாமே அந்த படத்தை நான் வந்து அந்த கேரக்டராகவே போயிட்டேன். அந்த அதில் இருந்தவங்களே அவன் நேம் சொன்னேன். பாலாவும் சரி, நம்ம பாலாஜி சக்திவேல் சாரும் சரி, ஐயோப்பா சார் எங்கே சார் இருக்கீங்க நீங்க? சக்திவேல் சார் வேற லெவல் சார், நீங்கள் பிரிச்சிட்டீங்க. அப்படியே எனக்கு வந்து யதார்த்தமாக இருந்தது உங்க நடிப்பு பார்க்கும்போது. ஏதோ பக்கத்து வீட்டில் எங்கள் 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 பெரியப்பா அப்படி தான் இருப்பார், அந்த மாதிரி வந்து நீங்கள் அப்படி பயங்கரமாக இருந்தீங்க, வேற லெவல் சார். அப்புறம் கண்ணம்மாவும் நடிச்ச அந்த அம்மா வந்து ரொம்ப ரொம்ப அது ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தீங்க. இன்னும் சொல்ல வேணாம், நீங்கள் உங்களுடைய பிளெஸ்ஸிங் தான் நாங்களாம் இங்கே இருக்கோம். அப்புறம் வந்து நம்ம மதன் மதன் வந்து ரொம்ப சூப்பரான வந்து கவுண்டரு, அவனுடைய கவுண்டர் எல்லா இடத்துலையுமே வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. காமெடியாக ஒரு சில இடத்துல போட்டிருக்கோம், ஒரு சின்னதாக தான் இருக்கும், அந்த இடத்துல போட்ட கவுண்டர் கூட சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மதன் வந்து கலக்கிட்டாப்புல எப்பவும் போல. அமுதவாணன் அண்ணன் சூப்பராக பண்ணியிருக்காப்புல. டைரக்டர் ஷெரீஃப் வந்து சூப்பராக ரணம் ரணம் அடுத்தது வந்து வந்து ஒரு தரமான ஒரு படம் எப்பட்றா அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த gandhi kannadi வந்து இதை வந்து பாருங்க. ஏன்னா ரணம் வந்து டோட்டலாக வேற ஜோன், இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேற ஜோன். சூப்பராக பண்ணியிருக்காங்க gandhi kannadi. மக்களாகிய நீங்கள் எல்லாருமே வந்து பாலாவுக்கு சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பாக. சொல்லுங்க, நீங்க என்ன சொல்றீங்க?
ஸோ மோஸ்ட்லி சரத் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. பட் இது வந்து ரொம்ப மோஸ்ட் டேலண்டட் க்ரூ எல்லாம் சேர்ந்து ரொம்ப அழகான ஒரு படத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து எல்லா வகையான எமோஷன்ஸுமே அதில் நம்ம வந்து கேரி பண்ணிக்க முடியும். அது உங்களுக்கு காமெடிக்கு காமெடி இருக்கு, லைக் எமோஷன் இருக்கு. உங்களால அங்க இருக்க எல்லா கேரக்டர்ஸையும் ஈஸியா உங்களோட டே டு லைஃப்ல வந்து நீங்க கனெக்ட் பண்ணிக்க முடியும். நம்மளே சில சில கேரக்டர்ஸோடைய ரெப்ளிகேஷன்ஸை நம்மள நம்மளாலே பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான கேரக்டர் அலைன்மெண்ட்ஸ். ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஈக்குவலண்டான, யாருமே இதுல சும்மா வந்து போன மாதிரி இல்லை, எல்லாருக்குமே ஈக்குவலண்டா அவங்க அவங்களுக்கான பங்கு இருக்கு. ரொம்ப நமக்கு பாலா பத்தி சொல்லவே தேவையில்லை, ரொம்ப டேலண்டடான ஒரு பையன். அண்ட் அது க்ரூவுமே என்டையரா ரொம்ப டேலண்டடான ஒரு க்ரூ. ரொம்ப அழகான ஒரு எமோஷன், நம்ம லைஃப்ல கத்துக்க வேண்டிய ஒரு சூப்பரான மெசேஜ், கியூட்டஸ்ட் எமோஷன், காமெடி எல்லாத்தோட சேர்ந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் ஃபைவ்ல இருந்து உங்களுக்கு தேட்டர்ஸ்ல வரும். ஸோ போய் தேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
Thank you so much.
படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. வழக்கமாக நம்மளை வந்து விக்கி விக்கி சிரிக்க வைக்கிற பாலா வந்து இந்த தடவை விக்கி விக்கி அழ வச்சிருக்காரு. ஸோ ஷெரீஃபும் சரி பாலாவும் சரி, ஸோ பியூட்டிஃபுல் காம்பினேஷன். நடித்தவங்க ஒருத்த ஒருத்தவங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் ஒரு பாலாஜி சக்திவேல் சார்லாம் வந்து சில சீன்ஸ் அப்படியே நமக்கு பயங்கர இமோஷனல் ஆயிடுச்சு. அண்ட் அர்ச்சனா மேம் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மதன் எல்லாரோட ஆக்டிங்குமே சூப்பராக இருந்தது. அண்ட் அதை விட என்னன்னா வந்து படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப என்டர்டெய்னிங்காகவும் நிறைய சிரிக்கவும் வச்சுட்டு செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப இமோஷனலாக இருந்தது.
பாலாவை இந்த மாதிரி ஒரு அவதாரத்தை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும் பாலாட்ட. அண்ட் இந்த படம் பெரிய ஹிட் ஆகணும். அதுக்கு எங்க அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
gandhi kannadi அந்த படம் பயங்கர எமோஷனலாக ரொம்ப சூப்பராக கனெக்ட் ஆயிருக்கு. ஈச் அண்ட் எவ்ரி சீன் எனக்கு வந்து அந்த படம் பார்க்கும்போது பிகினிங்ல என்ன எமோஷன் கேரி ஆச்சோ அது போக போக வந்து ஓவர் எமோஷனலாக இருந்துச்சு. பயங்கர டச்சிங்காக இருக்கு. பாலா சக்திவேல் சார்லாம் கலக்கிட்டாரு. சினிமாட்டோகிராஃபி செம்ம சூப்பராக இருக்கு. நம்ம பாலா ஸோ இத்தனை வருஷமா நம்ம வந்து ஒரு காமெடியனா ஒரு நிறைய ஷோஸில் பார்த்துருப்போம். ஆக்சுவலி ரியல் லைஃப் அவன் பெரிய சூப்பர் ஹீரோ, பட் இந்த படத்தில் ஹீரோ ஆகிட்டான். அந்த ஹீரோ ஆனதுக்கு பயங்கரமாக ஜஸ்டிஃபை பண்ணிருக்கான். ஸோ அவர் கொடுத்த ரோலை செம்ம சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். மியூசிக் இந்த படத்துக்கு அல்டிமேட்டாக வந்திருக்கு. அந்த எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் வந்து மியூசிக் பயங்கரமாக எலிவேட் பண்ணுது. All the best. இந்த படம் பயங்கரமாக வரும். எல்லாரும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ கஷ்டப்படுறவங்களுக்கு பாலா வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணாரோ அந்த மாதிரி இனி கஷ்டப்பட்டு ஒரு படம் பண்ணிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆகணும். நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். செப்டம்பர் ஃபிஃப்த் gandhi kannadi படம் ரிலீஸ் ஆகுது. தேட்டரில் மறக்காம பார்த்துருங்க. படத்தை இப்போ தான் பார்த்தோம்.
ஆமா,
படம் சூப்பராக இருக்குது. நான் சொல்கிறத விட ஒய்ஃப் சொல்கிறது
படம் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே எனக்கே வந்து ரொம்ப எமோஷனலாக, ரொம்ப அழுதுற மாதிரி ஆயிடும். படம் எல்லாருக்குமே பிடிக்கும் படம். இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குல்ல, இந்த படம் பார்க்கும்போதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு ரொம்ப ரிலேட் ஆகும். அவங்கவுங்க நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு படமா இருக்கு.
எவ்வளோ கேரிங்காக இருக்கணும், நம்ம எவ்வளோ கேரிங்காக இருக்கணும், எவ்வளோ லவ்வாக இருக்கணுன்ற படத்தை தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் காமெடி எல்லாமே ஒர்க் இருக்குது, சூப்பராகவே ஒர்க் இருக்குது. எல்லாமே வந்து ரொம்ப ஹெவியாக இல்லாமல் கரெக்டாக கதைக்கு ஏற்ற மாதிரி அழகாக இருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே லாஃப் இருக்குது. பாலா வந்து நம்ம டிவியில் பார்த்தத விட ஸ்க்ரீனில் ரொம்ப அழகாக இருக்கான் பார்க்கவே. ஃப்ரேம் பை ஃப்ரேமு டான்ஸ் எல்லாம் இருக்கான், எமோஷன் வந்து எல்லாமே பண்ணியிருக்கான். ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய படம். செப்டம்பர் ஃபிஃப்த் gandhi kannadi தியேட்டரில் மறக்காம பார்த்துருங்க.
வணக்கம் அனைவருக்கும். இப்போதான் gandhi kannadi படம் பார்த்துட்டு வரோம். செம்ம சரியான சூப்பர் மூவி. டேரக்டரும் சரி, ஆக்டரும் சரி, ஆல் அசிஸ்டன்ட் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எதிர்பாராத ஒரு சைடு பாலாவோடது இது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்ம காமெடி ஃபன்னாக போச்சு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஒரு எமோஷனாக ஒரு அழுக வச்சிட்டாங்க. சரி, இது எதிர்பாராத சைடு பாலாக்கு இது இன்னும் பெரிய பெரிய பிளேசஸ் கொண்டு போகணும்னு நானுமே நினச்சிட்டு இதெல்லாம் கண்டிப்பாக தேட்டருக்கு போய் பார்த்து ஆதரிக்கணும். இந்த படத்தை, இந்த மாதிரி படத்தை சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டேன். Thank you so much.
Gandhi Kannadi படம் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த வீக்கெண்டுக்கு ஒரு பர்ஃபெக்ட் ஃபேமிலி ஃபேமிலியை போய் பார்க்கக்கூடிய ஒரு படம். செகண்ட் ஹாஃப் ரொம்ப இமோஷனலா இருக்கு. கண்டிப்பா வந்து பாலா ப்ரோக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இது. Best wishes to Bala bro. ஒரு நல்ல மனசு, எல்லாமே நல்லபடியா நடக்கும். மியூசிக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கு. கேஸ்டிங் க்ரூ எல்லாமே பயங்கரமா பண்ணிருக்காங்க. கண்டிப்பா மக்கள் எல்லாரும் போய் தியேட்டர்ல கண்டிப்பா வாட்ச் பண்ணுங்க. இந்த இந்த படத்தை கண்டிப்பா மிஸ்ஸே பண்ணக்கூடாது. Thank you.
Thank you.
நான் சிவானந்தீஸ்வரன், இந்த படத்தோட எடிட்டர்.
இவர் உதயகுமார் இபி. சொல்லுங்க சார்.
ஆ ஒன்றும் இல்லை, இன்னைக்கு படம் இவ்வளோ நல்லா வந்திருக்கு. அதுக்கு ஒரு முக்கியமான பில்லராக இருந்திருக்காரு. ஆக்சுவலாக இன்னைக்கு படம் த்ரூ அவுட் ஒரு டூ ஹவர்ஸ் நைன் மினிட்ஸ் பார்க்குறோன்னா அது கண்டிப்பாக ஃபைவ் ஹவர்ஸ் படமாக எடுத்திருப்போம். இன்னைக்கு அதை ரசிக்கும்படியாக இருக்குன்னா அதுக்கு முழு காரணம் இவர் தான். நான் இந்த படத்தில் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக பண்ணியிருக்கேன். உதயகுமார் பாலாஜி.
பாலா வந்து நம்ம வந்து காமெடி பண்ணி பார்த்துருக்கோம், கவுண்டர் அடிச்சு பார்த்துருக்கோம். ஆனால் பாலாக்குள்ள வந்து இவ்வளோ சென்டிமெண்ட், இவ்வளோ ஆக்டிங் டேலண்ட் இருக்குது, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறோம். ஸோ பாலா, ஷெரீஃபு, அவங்க என்டையர் டீமுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு நிறைய படம் பாலா பண்ணணும். ஆனால் ரியல் லைஃப்பில் ஒரு ரியல் ஹீரோவாக இன்னைக்கு தான் சினிமாவில் பார்த்துருக்கோம். எல் என்டையர் டீமுக்கு வாழ்த்துக்கள்.
ஹாய், என் பேர் மணிமொழியின் ராமதுரை. இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர். இந்த படத்தில் ஒரு நாலஞ்சு செட்ஸ் இருக்குது படத்தில், பாருங்கள். பாலா நல்லா நடிச்சிருக்கான். ஷெரீஃப் தம்பி மாதிரி நல்லா பண்ணியிருக்கோம். டீமாகவே ஒர்க் பண்ணியிருக்கோம், நல்லா ஒர்க் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ தேட்டர் போய் படம் பாருங்க. நன்றி, வணக்கம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் தான் சின்ன கண்ணம்மாவா பண்ணியிருக்கேன். நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. லைக் அர்ச்சனா அம்மா நேஷ்னல் அவார்ட் வின்னர், அவங்கள ரெப்ளிகேட் பண்ணி லைவ்ல அவங்க பண்றாங்க. அதே சமயம் அவங்கள ரெப்ளிகேட் பண்ணி அதுல பண்ணது நான் வந்து ரொம்ப பிளெஸ்டா ஃபீல் பண்றேன். நீங்க எல்லாருமே பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கும் நான் என்னோட பெஸ்ட் கொடுத்துருக்கேன்னு தோணுச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமா gandhi kannadi கன்ஃபார்மா தியேட்டர்ல பாருங்க. ரொம்ப ரொம்ப ஐ மீன் இது நாங்க எல்லாம் பண்ணியிருக்கோம், பாலா பண்ணியிருக்கோம், அத மாதிரி எல்லாம் தாண்டி இது பொதுவாவே ஒரு நல்ல ப்ராஜெக்ட். மக்கள் கண்டிப்பா வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணணும். Thank you, thank you, thank you so much.